வணக்கம், இது Sai Kamadhenu YouTube channel.
இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தலம் திருக்கோடிக்காவல். இந்த கோவில் ரொம்ப விசேஷமான கோவிலுங்க. நம்ம ஜென்ம ஜென்மமாக எவ்வளோ பாவம் செஞ்சுருப்போமோ அத்தனை பாவங்களும் இந்த கோவிலுக்கு போனால் போயிடுங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த கோவிலில் மூன்று கோடி முனிவர்கள் வழிபட்ட ஸ்தலம். அதனால் இந்த கோவிலில் நீங்கள் ஒரு முறை போய் ஓம் நம சிவாயா அப்படின்னு ஒரு முறை சொன்னீங்கன்னா உங்களுக்கு மூன்று கோடி முறை சொன்னது பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் யம பயமே கிடையாதுங்க. இந்த கோவிலில் நம்ம சனி பகவானை வழிபடும் போது அவரோட மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி ஆகிய மூன்று பாதிப்புகளிலிருந்தும் விடுபடலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திலிருந்து கஞ்சனூர் கதிராமங்கலம் சாலையில் திருவிடைமருதூருக்கு வடகிழக்கே ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. நவகிரக தலங்களில் சுக்கிரஸ்தலமான கஞ்சனூருக்கு கிழக்கே சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோயில் இருக்குது. ஞானசம்பந்தர், சுந்தரர், நாவுக்கரசர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இவ்வூர் வேத்ரவனம் என்றும் புராணத்தில் அழைக்கப்பட்டுள்ளது. தேவார பாடல் பெற்ற சோழநாட்டு காவிரி வடகரை ஸ்தலங்களில் இது முப்பத்தி ஏழாவது ஸ்தலம். இந்த கோவிலில் உரைகின்ற ஈசன் பெயர் கோட்டீஸ்வரர், வேத்ரவனேஸ்வரர், கோடிகாநாதர். அம்மன் பெயர் திரிபுர சுந்தரி வடிவாம்பிகை. இந்த கோவிலில் இருக்கிற ஸ்தல விருட்சம் பிரம்பு மரம். தீர்த்தம் சிருங்கோத்பவ தீர்த்தம், காவிரி நதி. இந்த ஸ்தலத்தில் நவகிரகம் கிடையாது. விதியின் பயனை யாராலும் மாற்றவே முடியாது, ஆனால் குறைக்க முடியும். விதியினால் கஷ்டப்படுபவர்கள் இந்த தலம் வந்து தரிசித்தால் அதன் பாதிப்பு குறையும். கா என்றால் சோலை என்று பொருள். கா என முடியும் ஐந்து சிவஸ்தலங்கள் என்னவென்றால் திரு ஆனைக்கா, திருக்கோலக்கா, திருநெல்லிக்கா, திருக்குரக்கா, திருக்கோடிக்கா ஆகிய மூ இத் இந்த திருக்கோடி என்றால் மூன்று கோடி என்று பொருள். ஆகவே மூன்று கோடி மந்திர தேவதைகளுக்கு ஏற்பட்ட சாபம் இந்த தலத்தில் நீங்கியதால் திருக்கோடிக்கா என்ற பெயர் ஏற்பட்டு நாளடைவில் திருத்தோடி திருக்கோடிக்காவல் என்று மருவியிருக்கிறது. இந்த கோவிலில் யம பயமே கிடையாது. இவ்வூருக்கு மேற்கே அமைந்துள்ள சுக்கிரஸ்தலமான கஞ்சனூர் கிராமத்தில் ஹரதத்தர் என்ற பெரியவர் வாழ்ந்து வந்தார். பிறப்பால் வைணவரானாலும் இவர் தீவிர சிவபக்தர். கண் பார்வை குறைவு உள்ளவர். தினமும் காலையில் கஞ்சனூருக்கு கிளம்பி திருமாந்துறை, திருமங்கலக்குடி, திருங்குடுங்காடன் திரு திருக்குரங்காடுந்துறை, திருவாவடுதுறை, திருவாலங்காடு மற்றும் திருக்கோடிக்கா ஆகிய சிவஸ்தலங்களை தரிசித்துவிட்டு அர்த்தஜாம பூஜைக்கு தனது சொந்த ஊரான கஞ்சனூர் ஆலயத்துக்கு திரும்பி விடுவதை தினமும் வழக்கமாக கொண்டிருந்தார்.
ஒரு நாள் மாலை திருக்கோடிக்கா ஆலயத்தில் திருக்கோடீஸ்வரரை தரிசனம் முடித்து கொள்ளும் கொண்டு வரும் சமயம் பேய் மழை அடிக்க ஆரம்பித்து விட்டது. வெளியே புறப்படவே முடியவில்லை. ஒரே இருட்டு. அவருக்கு நல்ல பார்வையும் கிடையாது. அர்த்த ஜாமம் நெருங்கி கொண்டிருந்தது. ஈஸ்வரா, ஏன் இப்படி சோதனை செய்கிறாய் என்று துயரப்பட்டு கொண்டே நடுங்கும் குளிரில் கோபுர வாசலில் காத்து கிடந்தார். அந்த கணம் அந்த வழியே வந்த ஒரு அரிஜனர், சுவாமி, இதோ இந்த கம்பை பிடித்துக் கொள்ளுங்கள், உங்களை நொடியில் கஞ்சனூர் கொண்டு போய் சேர்த்து விடுகிறேன் என்றார். ஹரதத்திற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. தெய்வாதீனமாக அங்கு வந்த அரிஜனன் நீட்டிய கம்பை பற்றி கொண்டு வேகமாக நடந்து கஞ்சனூரை அடைந்து அங்கு கோவில் அர்த்தஜாம வழிபாட்டை இனிதாக முடித்தார். தக்க சமயத்தில் வந்த தனக்கு உதவி புரிந்த அந்த ஹரிஜனனுக்கு கோவில் கோவிலில் தனக்கு பிரசாதமாக கிடைத்த அன்னத்தையும் சுண்டலையும் வழங்கினார். ஹரிஜனனும் நன்றி சொல்லி அதை பெற்றுக்கொண்டு போய்விட்டார். மறுநாள் காலை திருக்கோடீஸ்வரர் ஆலயத்தில் நந்தி, அம்பாள், சுவாமி, விநாயகர் மற்றும் சுப்பிரமணியர் சன்னதிகளில் அன்னமும் சுண்டலும் காணப்பட்டன. முதல் நாள் இரவு அர்ஜுனனாக வந்து ஹரதத்திற்கு கை கொடுத்து உதவிய திருக்கோடீஸ்வரர் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்போ இந்த கோவிலோட சன்னதிகளை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இந்த கோவிலில் நுழையும் போதே அழகான சிற்பங்கள் இருபுறமும் இருக்கிறது. இடதுபுறம் அகத்தீஸ்வரர் சன்னதி, கொடிமர கணபதி, பலிபீடம், நந்தி. உள்ளே சென்றால் பஞ்சமூர்த்தி திரிபுர சுந்தரி அம்மனும் சன்னதியும் உள்ளது. எதிரே நர்த்தன கணபதி அம்மன் சன்னதியின் வலப்புறம் ஆடிப்பூர அம்மன் உள்ளார். இடப்புறம் பள்ளியறை நடராஜர் சன்னதி. உள் மண்டபத்தில் வலப்புறம் சென்றால் சித்திரகுப்தருக்கு இடப்புறமும் யமதர்மனும் உள்ளனர். மூலவர் சன்னதிக்கு முன்பாக நந்தி பலிபீடம் உள்ளது. இருபுறமும் துவாரபாலகர்கள் இருக்கின்றனர். வெளிச்சுற்றில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், பரவை நாச்சியார், சங்கிலியார், கணபதி, நாகர், விஸ்வநாதர், விசாலாட்சி, ஏகாம்பரேஸ்வரர், காமாட்சி, வள்ளி தெய்வானை கூடிய சண்முகேஸ்வர் சன்னதிகள், கரையேற்று விநாயகர் சன்னதிகளும் உள்ளன. இந்த கோவிலில் தியானம், ஹோமம், ஜபம் எல்லாம் மும்மடங்காக பலிக்கின்ற ஒரு பெருமையுடைய ஸ்தலம். இந்த கோவிலில் சனி பகவானும் யமனும் எதிரெதிரே சன்னதியில் அருள்கின்ற ஒரு ஸ்தலம். இப்போ இந்த கோவிலோட ஸ்தல வரலாறை பார்ப்போங்க. திருக்கோடிக்கா என்ற ஒலியை காதால் கேட்டவர்களை கூட தண்டிக்கும் உரிமை யமனுக்கு இல்லை என்றும், அந்த மண்ணை மிதித்தவர்களிடம் அவன் நெருங்கவே கூடாது என்றும் சிவபெருமான் கட்டளையிட்டிருக்கிறார். காசியை போல இந்த தலத்தில் வாழ்பவர்களுக்கு யம பயமே கிடையாது. இன்று வரை இந்த ஊரில் மயானம் தனியாக இல்லை. இங்கு இறப்பவர்களுக்கு அமைதியான மரணம்தான் நிகழ்கின்றது. துர்மரணமே கிடையாது. இங்கு இறப்பவர்களை இன்று வரை பக்கத்து ஊரில்தான் அடக்கம் செய்கிறார்கள்.
எப்படி யமனும் சனி பகவானும் எதிரெதிரே சன்னதியில் அருள்பாலிக்கின்றார்களோ அதே போல சித்திரகுப்தனும் துர்வாச முனிவரும் எதிரெதிரே சன்னதியில் உள்ள ஸ்தலத்தில் இருக்காங்க. இந்த தலத்தின் தீர்த்தமான காவேரி நதி உத்தரவாகினியாக தெற்கிலிருந்து வடக்காக பாய்கிறது. கார்த்திகை மாதம் ஞாயிறன்று விடியற் காலையில் இந்த தலத்தில் காவிரியில் நீராடினால் எல்லா பாவங்களும் தொலைந்துவிடும் என்பது ஐதீகம். இந்த தலத்தில் உள்ள சனி பகவான் பாலசனி என்று அழைக்கப்படுகிறார். இவர் தலையில் சிவலிங்கம் உள்ளது. கண்டராதித்த சோழரின் மனைவியுமான செம்பியன் மாதேவியார் ஆணைப்படி செங்கற்களாலான கோவில் இடிக்கப்பட்டு கற்றளியாக திரும்ப கட்டப்பட்ட சிறப்புடைய ஒரு ஸ்தலம் இது. மூன்று கோடி மந்திரங்களும் சாப விமோச்சனம் பெற இந்த தலத்திற்கு வந்து சிவனின் முன்னிலையில் சரியாக மந்திரங்களை உச்சரித்து சாப விமோசனம் பெற்ற ஸ்தலம். மந்திரங்கள் தவறான கொள்கைக்கு பயன்படுத்தப்பட்டதால் மந்திரங்கள் மீதே கோபப்பட்ட துர்வாசர் மந்திரத்திற்கு சாபம் கொடுத்தார். மூன்று கோடி மந்திரங்களும் சாப விமோசனம் பெற இந்த தலத்திற்கு வந்து சிவனின் முன்னிலையில் சரியாக உச்சரிக்கப்பட்டு சாப விமோசனம் பெற்றன. அதே போல் மூன்று கோடி தேவர்களும் இந்த தல இறைவனை வழிபாடு செய்துள்ளனர். எனவே இத்தல இறைவனின் திருநாமம் கோடீஸ்வரர் என்றும் ஊரு திருக்கோடிக்கா என்றும் அழைக்கப்பட்டது. கண்டராதித்த சோழன் மனைவி செம்பியன் மாதேவியால் கற்றளியாக்கப்பட்டது. திருக்கோடிக்கா தலத்தில் எழுந்தருளியுள்ள இந்த சுயம்பு மூர்த்தியான அருள்மிகு கரையேற்று விநாயகர் மிகவும் சிறப்புடையவர். இந்த தலத்து விநாயக பெருமானை முதலில் வழிபடுவதுதான் மரபு. ஈசனால் சம்ஹாரம் செய்யப்பட்ட யமனை உயிர் பெறச் செய்வதில் இத்தலத்து விநாயகர் பேருதவி செய்ததால் ஸ்ரீ கரையேற்று விநாயகர் என பெயர் பெற்றார். திருக்கடையூரில் காலசம்ஹாரம் செய்த பிறகு யமதர்மன் தன்னுடைய அனைத்து சக்திகளையும் இழந்து அனைத்தும் சிவத்திற்குள் அடக்கம் என்ற நிலையுணர்ந்து பிரம்பு காட்டினுள் உறைந்துள்ள திருக்கோடிக்காவல் ஈசனுக்குள் ஐக்கியமாகி அசைவற்று கிடந்தார். காலன் இயக்கமற்று விட்டதால் பூலோகத்தில் மரணம் நின்றுவிட்டது. இதனால் பூமி தன் பாரம் தாங்காமல் பூமாதேவி செயல்பட முடியாமல் சகல பூலோக காரியங்களும் முரண்பட்டு நிலை தடுமாறியது. விபரீதத்தை உணர்ந்த இந்திராதி தேவர்கள் ஈசனிடம் முறையிட திருக்கோடிக்காவல் நோக்கி ஓடி வந்தனர். அப்பொழுது கங்கைக்கு சமமான உத்தரவாகினியான காவிரி நதியை கடக்க எண்ணுகையில் திடீரென காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து சுழலில் சிக்கி மீள முடியாமல் தவித்தனர். ஈசனை சந்திக்கும் அவசர கதியில் முதற் கடவுளாம் விநாயகரை பூஜிக்காது வந்ததனால் ஏற்பட்ட சோதனை இது என்பதை உணர்ந்தனர். உடனே ஆற்று மணலிலே விநாயக பெருமானது உருவத்தை சிருஷ்டி செய்து அவரிடத்தை பிழை பொறுத்து காக்க வேண்டினர். இதனால் மனமிறங்கிய விநாயகரும் ஆற்று வெள்ளத்தில் தனித்து தேவர்களை கரையேற்றினார்.
அப்பொழுது முதல் இத்தலத்து விநாயகர் கரையேற்று விநாயகர் என்ற நாமம் தாங்கி அருளி வருகிறார் என்ற தல வரலாறு. ஆற்று மணலினால் ஆன திருமேனி என்பதால் இந்த விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள் கிடையாது. இது தவிர திருக்கோடிக்காவல் தலமானது யமவாதனை இல்லாமல் பூமி ஜன்ம வினைகள் நசிந்து உயிர்கள் கடைத்தேற அருளுபவர் என்பதால் இவர் கரையேற்று விநாயகர் என்று போற்றப்படுகிறார். வாழ்வில் பிரச்சனைகள் தத்தளிப்போர் இத்தலத்து விநாயகரை வணங்கி வழிபட்டால் நலம் பெறலாம். திரிகோடி என்றால் மூன்று கோடி என்று அர்த்தம். மூன்று கோடி மந்திர தேவதைகளுக்கு ஏற்பட்ட சாபம் இந்த தலத்தில் நீங்கியதால் திருக்கோடிக்கா என்று பெயர் உண்டாயிற்று. முக்தி வேண்டி மூன்று கோடி மந்திர தேவதைகள் இந்த தலத்தில் இங்கு தவம் இருந்தனர். அப்பொழுது காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட அனைவரும் விநாயகரை துதித்து வேண்டினர். அவரும் அவர்களை காற்று கரையேற்றி அருள்பாலித்தார். அகத்தியர் மந்திர தேவதைகளுக்கு உபதேசித்து மணலால் விநாயகரை பிடித்து பிரதிஷ்டை செய்து வைத்தார். முக்கோடி மந்திர தேவதைகள் இந்த விநாயகரை சகஸ்ரநாமத்தால் அர்ச்சனை செய்து பூஜித்தனர். கரையேற்று விநாயகர் இத்திருக்கோயிலில் தென்மேற்கு திசையில் அருள்பாலிக்கிறார். இவருக்கு ஆயிரம் மலர்களால் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வழிபட எல்லா விதமான சாபங்களும் தோஷங்களும் நீங்கும். இங்கே மூன்று கோடி தேவதைகள் நந்தியின் கொம்பால் உண்டான சிருங்கோத்பவ தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டனர். அப்பொழுது அங்கிருந்து கிளம்பிய திவ்ய ஒளிப்பிழம்பில் அனைவரும் ஐக்கியமாகிவிட்டதாக ஸ்தலபுராணம் கூறுகிறது. இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னா, இங்குள்ள உத்தரவாகினில கார்த்திகை அன்று விடியற் காலையில் நீராடினால் எல்லா பாவங்களும் தொலையும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலை நேர்த்தி கடனாக அம்மனுக்கும் சிவனுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றுகின்றார்கள். இந்த கோவில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோடிக்காவல் ஸ்தலத்தை அனைவரும் வந்தடைந்து அவர்கள் இறைவனோட ஆசையை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.